ஏன் நம்மளை தெரிந்து கொண்டான்னு நமக்கு இன்ன வரைக்கும் கேள்விதான். ஏன் என்ன உயர்த்துறீங்க, நான் அப்படி என்ன தகுதி, என்ன செஞ்சிட்டேன்? அந்த டவுட் எப்பவுமே இருக்கணும். எத்தனை பேர் புரியுது? அப்பதான் உறவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நான் ஜெபம் பண்ணேன், நான் உபவாசம் போட்டேன், நான் இதை செஞ்சேன், அதனால் இப்படி இருக்கிறேன், நான் ஒழுக்கமாக வாழ்ந்தேன், இதெல்லாம் வரும். அப்பாவோட நெருங்க நெருங்க உங்கள் ஜெபம்லாம் பெருகும், ஜெப நேரம் பெருகும், உறவு, அது ஜெபம்னா உறவு நம்ம பாஷையில், உங்கள் உறவு அப்படியே பெருகும். அவரோட நிறைய நேரம் அவருடைய ப்ரெசன்ஸில் இருப்பீங்க. ஜெபம்னா நம்ம சொல்கிற லாங்குவேஜ் நல்லா புரிஞ்சுக்கணும். ஆமாம், நிறைய கிறிஸ்தவர்கள் சொல்கிற லாங்குவேஜ் கிடையாது அதனுடைய அர்த்தம். நமக்கு நம்ம லாங்குவேஜ்னு ஒன்று இருக்குது. ஜெபம் என்றால் அப்பாவோடு உறவாடுகிற இடம், அவருடைய பிரசன்ஸில் வந்து நீங்கள் சும்மா உட்கார்ற நேரம். ஆமேன். அவரோட கனெக்ஷனில் இருக்கிற இடம். ஆமேன். அவருக்கு உங்களுக்கு எந்த கேப்பும் இல்லாமல் ஆவியில், ஆத்மாவில், சரீரத்திலையும் அவரோடு இணைஞ்சு அவரை மகிமைப்படுத்துகிற நேரம் ஜெபம். அதுதான் ஜெபம் வச்சிருக்கிறேன். சரிங்களா? அதான் உண்மை. ஓகே, thank you daddy. அப்படி அந்த நேரங்கள், அவரோடு கூட இருக்கிற நேரங்கள், அவருடைய பிரசன்னத்தில் இருக்கிற நேரங்கள் அப்படியே கூடும். ஆமேன். ஆமாம், அப்படியே நம்மளுடைய சாப்பாடு பசிக்காது, அது உபவாசமாக மாறிடும். இப்படி எல்லாமே அப்பாவுக்கும் நமக்கு இருக்கிற உறவை நிமித்தம் நமக்கு வருதே தவிர, நான் இதை செஞ்சேன் அதனால நான் இந்த நன்மையை பெற்றுக்கொண்டேன் அப்படி ஒரு நாளும் சொல்லிடக்கூடாது. அதனால தான் நம்ம வாழ்க்கையில நம்மளை ஏன் உயர்த்தினாருங்கிற கேள்வி எப்பவுமே இருக்கணும். அப்படி நான் என்னத்தை சாதிச்சுட்டேன், அப்படி என்னத்தை செஞ்சுட்டேனே, எங்க அப்பா என்னை இவ்வளோக்குள்ள என்னை உயர்த்திக்கிட்டே இருக்கிறார் அப்படிங்கிற எண்ணம் எப்பவுமே இருக்கணும். ஆமேன். தாவீது ஆடு மேய்ச்சிட்டு இருந்தா. ஆமா, கர்த்தர் அவன் குடும்பத்துல அவங்க அண்ணன் மாதிரி ஏழு பேர் இவனுக்கு முன்னாடி. சேஷ்ட புத்திரன்னா மூத்தவன் அண்ணன், அவன் மிஸ் ஆனா விட அடுத்த அண்ணன், அவன் மிஸ் ஆனா அடுத்த அண்ணன். ஆமா, இப்படி ஏகப்பட்ட பேர் அவனுக்கு மேல இருக்கிறாங்க. மறுபடியும் தீர்க்க தரிசனமா சொல்றேன். ஆமா, எத்தனை பேர் இருக்கிறீங்க நீங்க? பாக்கியசாலி. ஆமேன். இதனை கேட்கிற உங்க காது பாக்கியசாலி. உங்க ஃபீல்டில் உங்க குடும்பத்துல உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருந்தாலும் சரி, எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணி உங்களுக்கு ப்ரொமோஷன். உங்களுக்கு முன்னாடி சீனியாரிட்டி பிரகாரம் எவ்வளோ பேர் இருந்தாலும் சரி, கர்த்தர் தீர்க்கதரிசனமா சொல்ற சொல்றேன், எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணி உங்களுக்கு ப்ரொமோஷன். உங்களுக்கு முன்னாடி லிஸ்ட்ல ஏகப்பட்ட பேர் பொருளாதாரத்தில் டவுன்ல இருக்கலாம், எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணி உங்க பொருளாதாரம் பெருக்கத்துக்குள்ள வரும். ஆமென், ஹல்லேலூயா. உங்களுக்கு முன்னாடி கர்த்தரை பல வருஷங்களாய் அறிந்தும் வியாதியோடையும் வறுமையோடையும் குடும்ப பிரச்சனையோடையும், ஆமா, ஒரு உலகபூர்வமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு நிறைய பேர் இருக்கலாம். முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும், பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள். இந்த மாதிரி அநேக பேர் இருக்கலாம். ஆனா ஆனா ஆமா, அவருடைய கிருபையினால நீங்க எல்லாத்தையும் பீட் பண்றீங்க, ஓவர்டேக் பண்ணி. ஆமேன். நல்ல சுகம், நல்ல பலன், நல்ல ஆரோக்கியம், நல்ல ஆசீர்வாதம், நல்ல ஆவிக்குரிய கனிகள், நல்ல ஆவிக்குரிய வரங்களால் நிரப்பப்பட்டு. ஆமேன். ஆமா, இப்படி ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்கு, இப்படி ஒரு ஜீவனுள்ள வாழ்க்கை இருக்கு. ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் நாங்கள், தேவ புத்திரர்கள் என்று சொல்லத்தக்கதான ஆமேன் சரீர மீட்பு உங்களுக்கு உண்டாகிறது. Thank you daddy. ஓ ரீமாலா ரபா ஷபாலபா ரபா. Thank you daddy. ஆமேன், ஆமேன். பெற்றுக்கொள்ளுங்க விசுவாசத்தோட. அநேகரை பீட் பண்றீங்க நீங்க. ஆமீன். அது போட்டி பொறாமையினால் அல்ல, தேவன் உங்களை உயர்த்துற விதம். ஆமேன், ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் எகிப்தில் இருந்த போதும், எத்தனையோ பேர் எகிப்தில் இருந்த போதும் தேவன் ஒரு எபிரேயனான ஒரு அடிமையான ஒரு யோசேப்பை எகிப்து தேசத்துக்கே அதிபதியாய் மாற்றினது அவனுடைய அழைப்பு, அவருடைய அன்பு, அவருடைய திட்டம், அவருடைய சித்தம். ஆமேன், ஆமேன். அவருடைய சித்தத்துக்கு முன்னாடி யாரும் ஒரு கேள்வியும் கேட்க முடியாது. ஏன் உயர்த்துனீங்க கேட்கவே முடியாது. அப்படிப்பட்ட பிள்ளைகள் நீங்க. ஆமேன். Thank you daddy. உங்களை அவர் உயர்த்துறதுக்கு யாருக்கும் கணக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவரே தேவன், அவரே ராஜா, அவரே சர்வ வல்லமை உள்ளவர், அவரே எல்லா ஆளுகைக்கும் சொந்தக்காரர். ஆமேன், ஆமேன். எல்லாம் அவர் மூலமாகவும் எல்லாம் அவருக்கென்றும் அவராலே உண்டாக்கப்பட்டது. இங்க ஒருத்தர் கேள்வி கேட்க முடியாது. ஏன் உயர்த்துறீங்க, ஏன் அந்த அதிகாரத்தை கொடுக்குறீங்க, ஏன் மேன்மைப்படுத்துறீங்க, ஒருத்தர் கேட்க முடியாது. ஆமேன். தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, அவர் உங்களை உயர்த்துவது உறுதி. உங்களை உயர்த்துவதற்கு ஒரு தடையும் இல்லை. ஆமேன். Thank you daddy. ஏன்னா அவருக்கு யாரை பற்றியும் பயம் கிடையாது. ஆமேன், ஹalleluya. Thank you daddy. அப்படியே நான் உங்களை பிளஸ் பண்றேன். Thank you daddy. ஹalleluya. ஓ நன்றி ஆண்டவரே. ஆடுகளின் பின்னே அலைந்து திரிந்த தாவீதை அரசனாக்கி அழகு பார்த்தவர். ஆமேன், ஹalleluya. ஓ நன்றி ஆண்டவரே. Thank you daddy. ஹalleluya. நன்றி, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன், ஆமேன். அப்படியே தேவன் உங்களை உயர்த்துகிறார். ஆமேன். உங்களை மேன்மைப்படுத்துகிறார். நீங்கள் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் இருக்கிறீர்கள். ஆமேன். Thank you daddy. ஹalleluya. தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டு சில பல நாட்கள் கழித்து தான் அவர் ராஜாவா அரியணைக்கு ஏறினான். அதே மாதிரி நீங்கள் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீர்கள். ஆமேன். சீக்கிரத்தில் அரியணை ஏறுவீர்கள். சீக்கிரத்தில் தேவன் உங்களை உயர்த்துவார். ஆமேன். ஓ நன்றி ஆண்டவரே. Thank you daddy. இருதயத்தினாலத்திலிருந்து நீங்கள் தேவனுடைய ஆசாரியர்களாக இருக்கிறீர்கள்.
சாமுவேல் எப்பொழுது தேவ சமூகத்துக்கு வந்து தேவனுடைய பணிவிடைகளை செய்தானோ அப்பொழுதே தேவன் அவனை தேர்ந்தெடுத்துட்டார். இவன் தான்டா என் தீர்க்கதரிசி, இவன் தான் என் தீர்க்கதரிசி, இவன் தான் என் ஆசாரியன், இவன் தான் என் ராஜா, இவனை கொண்டு தான் ஜனங்களை நான் கட்ட போறேன் அப்படின்னு பிளான் முன்னாடியே போட்டார். ஆமா, அது ஒரு நாள் வரும் பொழுது வெளியரங்கமாயிற்று. அப்படித்தான் நீங்களும் நான், தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் குழந்தைகளா இருக்கிறோம். ஆமா, ஒரு நாள் வெளியரங்கமாகும். ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் நீங்கள் இந்த உலகத்துக்கு வெளியரங்கமாவீர்கள். உங்க மேல இருக்கிற அந்த அழைப்பு, உங்க மேல இருக்கிற அந்த அபிஷேகம் அநேகர் அறிந்து கொள்ளும்படி அப்பா உங்களை அரியணையில் ஏற்றுவார். Thank you daddy. அப்படியே உங்களை பிளஸ் பண்றேன். உங்களை அரியணையில் ஏற்றுவார். ஆமே, நாமே, நாமே. ரீகாலாராபா ஷேக்கேலேரேதனரா. உன்னதத்தில் அவரோடு கூட உட்கார்ந்திருக்கிறீர்கள். இந்த பூமியிலும் ஆளுகை செய்வீர்கள். ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you daddy. Hallelujah.